DANTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று படித்ததில் சுவைத்தது என்ற மற்றொரு நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதை எட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இந்த நிகழ்ச்சி வரிசையிலே நான் தெரிவு செய்திருக்கின்ற சிறுகதை எழுதியவர் திருமதி சிவானந்தி பாஸ்கரன் அவர்கள். அந்த சிறுகதைக்கு அவர் இட்ட தலைப்பு உண்மை உணரப்படும் வரையில் பொய்தான். இந்த தலைப்பை பார்க்கின்ற பொழுது எனக்கு சிறு மயக்கம் ஒன்று ஏற்பட்டது. உண்மை உணரப்படும் வரையில் அது பொய்தான் என்று சொன்னால் அப்ப எது உண்மை என்றொரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. இந்த கேள்வியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர் எழுதிய அந்த சிறுகதையை வாசிக்க முற்பட்டிருந்தேன். இவர் அந்த சிறுகதையை இரண்டு இடங்களிலே பதிப்பு செய்திருக்கின்றார். ஒன்று ஜீவநதியிலே முதலாவதாக, இரண்டாவதாக தன்பத பெருவெளி என்ற சிறுகதை தொகுதி நூலிலே தனது சிறுகதையை இட்டிருக்கின்றார். இந்த ஆசிரியரை குறிப்பிடுகின்ற பொழுது அவர் ஒரு சங்கீத பாட ஆசிரியர். அப்பால் உளவள துணையை ஒரு விரும்பிய ஒரு தொழிலாகவும் செய்து வருகின்ற ஒரு நிலையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இலக்கிய ஈடுபாடு உள்ளவர்களாக மிக அண்மை காலங்களிலே சிறுகதை எழுதுகின்ற முயற்சிகளிலே இறங்கிய ஒருவராக இருந்து அந்த இலக்கிய ஆர்வத்தினை தனது எழுத்துக்களிலே காட்டி வருகின்றார். சம நேரத்திலே உளவியல் ஆலோசனை ஆற்றுப்படுத்தல் அந்த செயற்பாடுகளை பாடசாலைகளிலே மேற்கொள்கின்ற பொழுது பெற்றுக்கொள்கின்ற பல்வேறுபட்ட அனுபவங்களின் அடிப்படையில் அந்த அனுபவங்களின் ஊடாக சில விடயங்களை சமூக மட்டத்திலே தெளிவுபடுத்த வேண்டும் என்றொரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் என்னவோ இந்த கதையை எழுத முற்பட்டிருக்கின்றார். இந்த கதையை அவர் எழுதுகின்ற பொழுது கதையிலே வருகின்ற சம்பவங்கள் பெரும்பாலும் உண்மையிலே அவர் சந்தித்த ஒரு சம்பவமாக கூட இருந்தாலும் அந்த உளவியல் ஆலோசனை ஆற்றுப்படுத்தல் என்ற ஒரு செயற்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை அறநெறியை மீறாத ஒருவராக தணிக்கைகளுக்கு உட்படுத்திய வகையிலே அந்த சிறுகதை எழுதுகின்ற உண்மையில இந்த கதை ஊடாக பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கதை ஒரு பாடசாலை ஒன்றிலே கல்வி பயில்கின்ற ஒரு பெண் பிள்ளை பற்றிய ஒரு கதை. இந்த ஆசிரியர் தான் கற்பிக்கின்ற பாடசாலையில் அந்த பெண் பிள்ளை வந்து சேர்ந்ததாக குறிப்பிடுகின்றார்.
கதை நிகழ்ந்த பிரதேசம் வேறொரு பாடசாலையிலே இருந்து இந்த பாடசாலையிலே தொடர்கின்ற ஒரு விடயமாக கதையிலே செல்கின்ற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பெண் பிள்ளையினுடைய நண்பி ஒருவர் தனது 15 வயது இலேயே செய்து கொண்டிருந்த செய்ய முற்பட்ட ஒரு சிறிய தவறு சம்பவம் ஒன்றிற்காக இவர் அந்த பாடசாலை சமூகத்தாலும் சரி பெற்றோராலும் சரி அந்த குற்றத்தை செய்தவராக குற்றஞ்சாட்டப்படுகின்றார். இந்த இடத்தில் வைத்து இந்த கதையினுடைய சம்பவத்தை வைத்து நான் பார்த்த பொழுது தலைப்புக்கும் அந்த சம்பவத்துக்கும் இடையில் நிறைய தொடர்புகள் இருக்கின்றது. பிள்ளையினுடைய பக்கத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது பிள்ளை அவ்வாறான ஒரு செயற்பாடை செய்யவில்லை, அந்த பிள்ளையினுடைய நண்பிதான் செய்திருக்கின்றார். இருந்தாலும் பிள்ளை முன்னர் கற்பித்த பாடசாலையில் இருக்கின்ற கல்வி பகுதியினரால் பெற்றாராலும் வந்து பிள்ளை அந்த குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை செய்து கொண்டதாகத்தான் பார்க்கப்படுகிறது. பார்வை கோணம் இங்கேயும் வித்தியாசப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் பிள்ளையினுடைய மனப்பாங்கிலே பிள்ளையினுடைய நிலையிலே இருந்து பார்க்கின்ற பொழுது உண்மை எது, அந்த உண்மை உணரப்படும் வரையிலே, யதார்த்த பூர்வமாக உணரப்படும் வரையிலே அது பொய்தான் என்று தனது உள்ள குமரலை தனது கதையினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த இடத்திலே பெற்றோர்கள் அந்த பிள்ளையை நம்பவில்லை. பிள்ளை மீது சந்தேகத்தை உச்சநிலையை கொண்டு செல்கின்றார்கள். பிள்ளை அதை உணர்கின்றது. இருந்தாலும் அந்த ஆரம்ப பாடசாலையிலிருந்து மற்ற பாடசாலைக்கு மாறி வருகின்ற நிலையிலே அந்த பிள்ளையினுடைய உள்ள குமரலை, பிள்ளையினுடைய மனநிலையை பெற்றோரோ அல்லது இப்பொழுது படிக்கின்ற அந்த பாடசாலையில் உள்ள மாணவர்களாலோ ஆசிரியர்களாலோ சரியான வகையில உணரப்படாத ஒரு நிலை இருந்தது போலும் அந்த நிலையிலே பிள்ளை தனது வயது நிலையிலே சிந்திக்கின்றது. எப்படி சிந்திக்கின்றது? நான் ஒரு செய்யாத குற்றத்திற்காக சமூக ரீதியாக நான் குற்றம் சாட்டப்படுகின்றேன். ஏன் அந்த குற்றத்தை நான் செய்தேன்? செய்யாமல் இருக்கக்கிலேயே செய்தது போல அந்த நிலை சொல்லப்படுகின்றது. அதை உண்மையிலே செய்தா என்னன்னு சொல்லி இந்த மனநிலை மாறுபாடு வருகின்ற நிலையில ஒரு கட்டத்திலே பிள்ளை தனது உறவுமுறையில இருக்கக்கூடிய ஒரு உறவினர் ஒருவருடன் வீட்டுக்கும் தெரியாமல் வெளியிலே சென்று திரும்பி வருகின்ற நிலை. இதை தாயாரும் ஊரிலே உள்ளவர்களும் அதை அறிந்து கொண்டதனால் தாயார் தனது தந்தை கணவருக்கு, பிள்ளையினுடைய தந்தைக்கு அவ்விடயத்தை தெரிவித்த பொழுது வீட்டிலே ஒரு பிள்ளைக்கு ஒரு தீங்கு நிலை உருவாக்கப்படுகிறது. அம்மா பேசி அழைக்கின்றார் பலர் முன்னிலையிலே. அதே போல தந்தை வீட்டிலே வந்ததும் தனக்குரிய பாணியிலே அந்த பிள்ளையை தண்டனை கொடுக்கின்றார். பிள்ளையில என்ன இருக்கின்றது என்பதை பற்றி சிந்திக்கவில்லை. இந்த நிலையிலே வைத்து பார்க்கின்ற பொழுது பெற்றார் இருவரும் அவர்களுடைய ஆளுமை என்பது இந்த பிள்ளையிடம் இருக்கின்ற பிரச்சனையை சீரான வகையிலே இல்லாமல் செய்கிற நிலையிலே இல்லாதவர்களாக, ஒரு ஆளுமை குலைவு உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் பிள்ளையுடைய ஒவ்வொரு செயலையும் சந்தேகமாக பார்க்கின்றார். மறு பக்கத்திலே இந்த ஆசிரியர் உரையாடுகின்ற சூழ்நிலை பாடசாலையிலே கொண்டு வரப்படுகின்றது பிள்ளை தொடர்பாக. அப்ப பிள்ளை மனம் திறந்து தனது கருத்துக்களை, தனது மனதிலே இருக்கின்ற அந்த உள்ள கிடக்கைகளை எல்லாவற்றையும் இந்த ஆசிரியரும் குறிப்பிடுகின்றார் என்று கதை வளர்க்கப்படுகின்றது. இந்த நிலையிலே பிள்ளை தனது விடயத்தை கூறுகின்ற பொழுது ஆசிரியர் அதை உள்வாங்குவராக, நல்ல வகையிலே அந்த பிள்ளை தொடர்பான அந்த ஒத்துணர்வை கட்டி எழுப்புகின்ற ஒருவராக, தனது தொழில் சார்ந்த வகையிலே ஒரு சரியான ஒரு வகை பங்கை அதை ஆற்றிக் கொண்டிருப்பதாக கதையிலே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலே ஆசிரியர் அந்த பிள்ளைக்குடைய உரையாடலை மேற்கொண்ட பொழுது, உங்களுடைய வயது பதின்ம வயது பிரிவை ஒத்ததாக இருக்கின்றது, இந்த வயதில் நீங்கள் இவ்வாறான செயற்பாடு செய்து கொள்ள முடியுமா, அல்லது ஒரு திருமண வாழ்க்கையிலே நீங்கள் இட்டு செல்லுகின்ற நிலை இந்த வயது பொருத்தமானதா, எந்த வயதிலே நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள உற்று போய் சேரலாம் என்ற ஒரு நிலையை உரையாடலினூடாக கேட்கின்றார். அந்த நிலையிலே பிள்ளை சொல்லுகின்றது, தெளிவாக சொல்லுகின்றது, திருமண வயது என்பது என்னவென்று ஆன வகையிலே இவ்வாறான நிலையிலே இந்த கதையிலே ஒரு சில பாடங்கள் எங்களுக்கு தெரிய வருகின்றது. இந்த கதையிலே சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், பதின்ம வயது பிரிவு இல்லை இருக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, எங்களது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் சில விடயங்களை தெளிவு பெறுவதற்காக மனதை வைத்திருப்பார்கள். அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நேரே பேசுகின்ற நிலை தேவை என்றதை இன்று பல உளவியலாளர்கள் வலியுறுத்துகின்றனர். பிள்ளையுடன் உரையாடாமல் பிள்ளை மீது பல சந்தேகங்களை வைத்துக்கொண்டு பிள்ளையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நாங்கள் அங்கீகரியாமல் பிள்ளையை ஒரு சரியான நிலையிலே கொண்டு செல்லாமல் போகின்ற நிலை இந்த பெற்றாரிடம் இருக்கின்றது.
இது சமூக நிலையிலே மாற்றப்படுகின்ற பொழுதுதான் இந்த பெற்றாருக்கும் ஆசிரியருக்கும் உள்ள அந்த தொடர்புகள் வலுப்பெறும். அந்த நிலையிலே தான் இந்த பிள்ளைகள் தங்களுடைய பிரச்சனைகள் பற்றி தெளிவாக இந்த ஆசிரியரிடம் குறிப்பிட்டு கூறியது போல பேசுகின்ற ஒரு நிலை வரும். அந்த நிலை வந்தால் தான் உண்மையிலே வந்து குடும்ப நிலையிலும் சரி, பாடசாலை சூழலிலும் சரி, பிள்ளைகள் மத்தியிலே ஒரு ஆரோக்கியமான நிலை உருவாகும். பிள்ளைகள் தீங்கு விளைவிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள், தாங்கள் தீங்கான வழியிலே செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் இழிவாக்கப்படும் என்பதை அறியக்கூடியதாக இருக்கு. இன்னொரு வகையிலே பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு சமூக எடுத்துக்காட்டு, ஒரு பெற்றார் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட வயது, அதுவும் 13 வயது பிரிவிலே இருக்கின்ற ஒரு பிள்ளையை வைத்திருக்கின்ற பெற்றார் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு பிள்ளையை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை இந்த கதை ஊடாக சொல்லுகின்றது போல் தெரியும். இது இந்த ஆசிரியரது அந்த தொழில் சார்ந்த அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. பல வகையிலே பல விடயங்களை சந்தித்திருக்கின்றார், பிரச்சனைகளை அறிந்திருக்கின்றார், பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே பெற்றுக்கொண்ட அனுபவம் தான் இந்த கதையிலே ஒரு பின்னணியிலே இருந்து செயற்படுகின்றது. இந்த ஆசிரியர் எழுதிய அந்த கதையை சிறுகதையினுடைய அந்த விமர்சனங்கள் அல்லது சிறுகதையினுடைய கட்டமைப்புகளுக்கு மத்தியிலே வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சம்பவத்தை தெரிவு செய்திருக்கின்றார். சம்பவத்தினுடைய தொடர்புடைய பாத்திரத்தை ஒரு சில பாத்திரத்தை கொண்டு வந்து சேர்த்து கதையை வளர்த்திருக்கின்றார். ஒரு சிறுகதைக்குரிய அடிப்படை இலக்கணங்கள் இதிலே காணப்படுகின்றது. அதே நேரம் கதையிலே சில திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த மாற்றத்தினூடாக என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சமூக சிந்தனை செயற்பாடை இந்த கதையினூடாக உரையாடுகின்ற ஒருவராக காணப்படுகின்றார். இந்த ஆசிரியருடைய இந்த சிறுகதையிலே நான் பார்த்த இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், எழுதியவர் ஒரு பெண் ஆசிரியர். கதையிலே கூடுகின்ற கதையை சொல்லுகின்ற ஒருவராக வருபவரும் பெண்ணாசிரியர் தான். ஆனால் ஆண் ஆசிரியர் ஆண் பாத்திரத்திலே அதை சொல்லுகின்ற ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பால் நிலை மாறி அதை சொல்லுகின்ற நிலையாக இருக்கின்றது. அது உண்மையிலே அந்த சிறுகதைக்குரிய ஒழுக்க நெறியாக கூடாது இருக்கலாம். ஏனென்று சொன்னால் அந்த சில விடயங்களை தணிக்கை செய்து சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த சிறுகதையை சரியான வழியிலே ஆரம்பித்து நிறைவு பெற்று இருக்கின்றார். உண்மையிலே ஒரு சிறுகதை ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தந்திருக்கின்றது. அதே நேரத்திலே ஒரு சமூகவியல் ரீதியில விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை காணக்கூடிய.
மேலும் இந்த ஆசிரியருடைய சிறுகதை இன்னொரு கோணத்திலே வைத்து பார்க்கின்றேன். உண்மையிலே உளவியல் பின்னணியிலே இது இந்த கதையை வளர்த்திருக்கின்ற உளவியல் பின்னணியிலே அந்த ஒத்துணர்வை கட்டி எழுப்புதல் எவ்வாறு என்றதை அந்த பிள்ளையிடத்தை செய்து கொண்டிருக்கின்ற நிலை அந்த கதையிலே காணப்படுகின்றது. அந்த ஒத்துணர்வை சரியாக கட்டி எழுப்புகின்ற பொழுதுதான் அந்த பிள்ளை தனது ஆரம்ப நிலையிலே ஒரு தயக்கம், மற்றவர்களுடன் கதைக்க முடியாதவராக, தனது விடயங்களை தனது எண்ணங்களை பகிர முடியாத ஒருவராக வந்திருந்தவர் எவ்வாறு அந்த இருக்கையிலே இருந்து சரியான வகையிலே தனது பிரச்சனையை சொல்ல முற்படுகின்றார், முன்வைக்கின்றார் என்ற ஒரு நிலை இந்த கதையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த பல்வேறுபட்ட பாத்திரங்கள், ஆசிரியற்ற பெற்ற ஆளுமைகள் எவ்வாறு இருக்கின்றது, அது எவ்வாறு சமூக நிலையிலே பிள்ளைகளை மையப்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியும் இந்த கதையூடாக சொல்லி முற்படுங்க. ஆகவே மொத்தத்திலே இந்த கதை ஒரு உளவியல் பின்னணி சார்ந்த ஒரு சாதாரணமான ஒரு சமூக நிலையிலே இடம்பெறுகின்ற ஒரு பாடசாலையிலே கல்வி கேட்கின்ற 11 வயது பிரிவிலே வருகின்ற ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு கதை. அந்த வகையிலே கதை ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை எனக்கு தந்திருக்கின்றதையும் கூறிக்கொண்டு இந்த இடத்திலே மீளவும் DANTV நிறுவனத்தாருக்கு மற்றொரு சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.